நல்ல வேலை அந்த கேள்வி கேட்டிங்கண்ணா நிறைய பேர் இது கேட்குறாங்க நல்ல கேள் அருமையான கேள்வி பதில் சொல்கிறோம் ஆனால் பதில் சொல்கிறேன் விமர்சனம் எல்லாம் நல்ல கேள்வி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றுனாங்க நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நூறு ஆண்டுகளாகத்தான் இல்லை தீபத்தூண் ஏன் கட்டி வைக்கணுங்கண்ணா ஒரு கோவில் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கோவில் அந்த கோவிலில் தீபத்தூண் எது கட்டி வைக்கணும் தீபம் ஏத்துறதுக்கு ஸோ நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபம் ஏற்றிருக்கிறாங்க நூறு ஆண்டுகளாக ஏற்றப்படவில்லை ஆனால் சபரிமலையில் ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் உள்ளே போனாங்களா போகல புதிதாக ஒரு விஷயத்தை சொல்லும் போது எதிர்க்கிறோம் ஆகம சாஸ்திரத்துக்கு எதிராக சொல்லும்போது எதிர்க்கிறோம் ஆண்டுகளுக்கு முன்பு தீபத்து இருந்துச்சு ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலையில் பெண்கள் உள்ளே போனாங்களா இல்லை சபரிமலையில் ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய வழக்கத்தை மாற்றி புதுசாக ஒரு பொய்யை சொல்லும்போது நாங்கள் எதிர்க்கிறோம் அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் ஆண்டாண்டு காலமாக இருந்த வழக்கத்தை நூறு ஆண்டுகளாக செயல்படுத்தலை இன்றைக்கி செயல்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதற்கு அரணாக நாங்கள் நிற்கின்றோம் ஆனால் எங்கள் நிலைப்பாட்டில் சபரிமலையாக இருந்தாலும் திருப்புரங்குன்றம் இருந்தாலும் இந்து மக்களுடைய உணர்வு அவங்க என்ன நினைக்கிறாங்க எது நியாயமோ கோர்ட் என்ன சொல்லியிருக்கோம் அதுலையும் பார்த்திங்கன்னா சரி சபரிமலையில் எதற்காக கோர்ட் அப்பீல் நிறுத்தி வச்சாங்க இந்த போராட்டத்தை பார்த்தாங்க தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்பீல் வந்து போச்சு கேரள அரசே தான் ஸ்டாண்டை மாத்துச்சு அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு விஷயத்தை திமுக உங்களுக்கு சபரிமலை இசு புரியல திருப்பரங்குன்ற இசு புரியல